வணக்கங்க. இன்னைக்கு சண்டே. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஸ்பெஷல். இந்த வாரம் வந்து காமதேனுங்களுக்கு நாம் சேவை செய்ய போகிறோம். மாடுகளை சுத்தமாக கழுவி பளிச்சுன்னு பாட்ட காட்ட போகிறோமுங்க. பாருங்க பாருங்க, இவங்க பேர் தானுங்க நம்ம இந்த லட்சு. இவ வந்துங்க நம்ம கட்டுத்தாரையிலேயே கண்ணுக்குட்டியாக பிறந்து வளர்ந்தவளுங்க. கொஞ்சம் மெராளி. நம்ம மாட்டுக்கூட்டுற பசு குடும்பத்தில் அவள் ஒருத்தி கொஞ்சம் வந்து மெராளிங்க. இவ வந்துங்க ஒரிஜினல் காங்கேய மாட்டோட கண்ணுக்குட்டிங்க. கண்ணுக்குட்டியாக பாலுக்காக ஒரிஜினல் காங்கேய மாடு செவலை மாடு தேடி வாங்கிட்டு வந்தோம். அதனோட கண்ணுக்குட்டிங்க. இவங்க அம்மா கிட்ட வந்து பாதி பால் வீட்டுக்கு போதுங்கிற அளவு கறந்துக்கிட்டு மீதி பால் இவளுக்கு கொடுத்ததுனால இவன் நல்ல வளர்ச்சி. இரண்டு வருடம் தாங்க இவளுக்கு ஆகுது. இப்போ ஏழு மாதம் சினையாக இருக்கிறா. இன்னும் ரெண்டு மாதத்தில் கன்று போட்டுருவா. ரொம்ப சாதுலேயும் சாது, உஷார்லேயும் உஷாரு, புத்திசாலித்தனத்துலேயும் புத்திசாலித்தனமுங்க. அப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா, அசால்ட்டாக கட்டினா கைத்தை ஊற்றுட்டு வந்துடுவா. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு மிரட்டு மிரட்டுறது. அதே மாதிரி நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுக்கும், அது புரிஞ்சுக்குவாளுங்க. குறும்பே பண்ண மாட்டாளுங்க. ரொம்ப சாதுவான பிள்ளைங்க. இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் அமையறதுக்கு கடவுளோட அருள் வேணும்னு நானே ஒரு சந்தோஷப்பட்டுக்கிறது. ஆமாங்க, நல்ல குணமுங்க, அருமையான குணம். பாருங்கள், எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வந்துடும், இது எல்லாம் நாட்டு மாடு தானா, எப்படி இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்ட்டு. ஏங்க, நம்ம நம்ம குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் மாதிரி அவங்கக்கிட்ட பழகணும். பழகுனா மட்டும்தான் அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும். நம்ம பாஸ் நமக்கு நல்லது செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை வந்தால் அவங்க நம்மளை என்ன பண்ணாலும் நம்மளை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. அதுதானுங்க இதெல்லாம் ஒரு உதாரணம். பாருங்கள், இவங்களை கழுவி இப்போ ரெண்டு பேர்த்த கழுவியாச்சு. ஆமாங்க, இது எதுக்கு இப்படி கழுவுறோம்னா, அப் இவங்க கோமியத்து மேலேயும் படுக்கிறாங்க, சாணத்து மேலேயும் படுக்கிறாங்க. அப்புறம் வெ இப்போ வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்து இப்போ கிளைமேட் மாறுது, உடல் உஷ்ணமாகும். இப்போ இந்த மாதிரி நேரத்தில் வந்து இவங்களுக்கு கழுவி விட்டோம்னா உடல் குளிர்ச்சியும் ஆகுங்க, தேவையில்லாத கிருமி தொல்லையும் இருக்காது. அவங்களுக்கும் நல்ல மா உடம்பு, நம்மளே என்ன சொல்கிறோம், பயங்கர டயர்டாக இருக்குது, முதல்ல ஒரு குளியல் போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எல்லா ஜீவராசிகளுக்கும் இது வந்து இது பொருந்துமுங்க. அதனால் பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஒரு டைம் நம்ம மாடுகளுக்கு கழுவி விடுறது. போன வாரம் வந்து நாய்கள் வாரம், நாய்களையெல்லாம் கழுவி விட்டோம். அதையும் இப்போ வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க.
இந்த வாரம் கோமாதாக்கள் வாரம், மாடுகள் வாரம், பசுக்கள் வாரம் அப்படி எடுத்துக்கலாம். நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டு அடுத்தது என்ன பண்ணுவோம்னாங்க, இவங்களை வந்து ஈ கொசு தொல்லை இல்லாமல் பண்ணுறதுக்கு அது ஒரு மருந்து அடிச்சு விடுவோமுங்க. அதையும் பார்க்க போகிறோம். அடுத்தது யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஆள் வராங்க. அவ்வளோதானுங்க. இவங்களை கழுவியாச்சு. கழுவி அவங்க இடத்துல கொண்டு போய் கட்டியாச்சு. நம்ம எப்போவுமே மாடுகளுக்கு வந்து தீனி போடுறதுக்கு வந்து அலட்சியப்படுத்தி குப்பையில் போடுற மாதிரி போடுறது இல்லைங்க. தனி ஸ்டாண்டு வச்சு தான் போடுறது. இதை பற்றி அடுத்த முறை பார்க்கலாமுங்க. இந்த மாடு தானுங்க இதுக்கு முன்னால் கழுவணும் இல்லைங்களா, அந்த கெடாரியோட அம்மா செவல மாடு, ஒரிஜினல் காங்கேய மாடுங்க. இந்த மாடு வந்து காங்கேயத்தில் பாலுக்காக போய் வாங்கிட்டு வந்தோம். நல்ல பால் வக்கூலிங்க, பரவாயில்லைங்க. சாதுலேயும் ரொம்ப சாது, அவ்வளோ அறிவுள்ள மாடுங்க. நம்ம வந்து இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து அதை அனுசரித்து இருக்கிற மாடுங்க. பாருங்கள், இவ இவங்க யார் தெரியுங்களா? நம்ம வீடியோவை நல்லா பார்க்குறவங்களுக்கு இவங்களை பார்த்தோனையும் புரியும். இவங்க தாங்க நம்ம மான் செல்லப்பிள்ளை. மொதல் வந்து பிடிச்சி வரும்போது கொஞ்சம் அப்படியே முரண்டு பிடிச்சாலுங்க. இப்போ பாருங்கள், என்ன பண்ணாலும் சரி பாஸ், நீங்கள் எது செஞ்சாலும் எனக்கு நல்லதுக்கு தான் இருக்கும் அப்படின்னு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருக்கிற முதல் ஜீவன் வச்சுக்கோங்களேன். நம்ம மாட்டு குடும்பங்கள்லேயே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா எல்லாத்தோட நாம் நல்லா பழகினா தானுங்க. இவன் பாருங்கள், இந்த கெடாரி ஒன்று ஏழு மாதம் செனையில் கழுவணும். செவல மாட்டோட பையனுங்க. இவன் பெரியவன், பெரியவனாலும் பயங்கரமான ஆளுங்க. இடிப்பான், நக்குவான், அப்புறம் கூப்பிடுவான், கிட்ட வந்து உரசுவான், எல்லா வேலையும் பண்ணுவானுங்க. வருங்கால ஜல்லிக்கட்டு ஹீரோங்க. ஆமாங்க, பெரியவன்னா சும்மா கிடையாதுங்க. சாதுவாக இருப்பான், என்ன வேணாலும் கேட்பான். அதே சமயத்தில் திடீர்னு தூக்கி போடுவான். பாருங்கள், பைப்பில் எப்படி தண்ணி குடிக்கிறான் பாருங்கள். ஏப்பா எனக்கு தாலையிலேயே தான் வைப்பீங்களா? நான் பாருங்கள் எப்படி குடிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு தான் பைப்பில் தண்ணி குடிக்க தெரியுமான்னு எப்படி குடிக்கிறான் பாருங்கள். ஆமாங்க, நம்ம குடும்ப நபர்கள் மாதிரிங்க. பாசத்துலேயும் பாசக்காரங்க, கோவத்துலேயும் கோவக்காரங்க. அவங்களுக்கு நம்ம பேசுகிறது புரியும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்கையாக காட்டும் போது நமக்கும் அது புரியுமுங்க. அவ்வளோதானுங்க. இவனை வந்து கழுவிட்டு வந்து அவங்க அம்மா பக்கத்துலேயே கட்டியாச்சு. பாருங்கள், அவங்க அம்மா, இந்தாண்ட பையன், அந்தாண்ட பொண்ணு, அவங்க குடும்பத்தோடு ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. இவன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு மாடு கழுவணும்ல, நம்ம லச்சு, லச்சுவோட செல்லக்குமரன், பெரிய வில்லன், சரியான வஞ்சகக்காரன். இவனுக்கு பிடிக்காத மாதிரி கைத்தை பிடிச்சோம்னா அந்த காலை முதிப்பான், தள்ளுவான், அப்படியே உரசிக்கிட்டே வந்து எட்டி உதைப்பான், எல்லா வேலையும் பண்ணுவானுங்க. இவனும் பெரிய ஜல்லிக்கட்டுக்கு தான் போக போகிறானுங்க.
பாருங்கள், என்னமோ கையில் வச்சு பம்பில் அடிச்சிட்டு இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. இது ஒரு ஈ மருந்து, கெமிக்கலே இல்லாதது, இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டதுங்க. இதை வா ஆமாங்க, இதை அடித்தோம்னா மாடு மேலே ஈ உக்காராதுங்க. இந்த மருந்து கண்ணில் பட்டாலும் கெடுதல் கிடையாது, சாப்பாட்டில் பட்டாலும் கெடுதல் கிடையாது, தண்ணியில் தாளியில் ஊற்றினாலும் கெடுதல் கிடையாது. டேய் டேய் இர்றா இர்றா இர்றா, அட ஏன் இரு, உங்கள் அம்மாவுக்கு அடிச்சுட்டு தான் உனக்கு அடிப்பேன், அதுக்குள்ளே அவசரப்படுறியே ராசா. இப்படி தானுங்க நான் சொல்லிங்க, இடிப்பான் அப்படின்னு. இடிக்கிறது மட்டுங்களா, அப்புறம் நக்குவான் பாருங்க, கூப்பிட்றான் பாருங்க. எல்லா வேலைத்தனமும் பண்ணுவாங்க. ஏன்னா நான் அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று, எனக்கு எப்போல்லாம் மனசுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு வருத்தமான சூழ்நிலை, ஒரு மனசுக்குள்ளே ஒரு இதோ வருதோ, அப்போ வந்துங்க இவங்களோட தான் நான் போய் உக்காந்து பேசிகிட்டு இருப்பேன். அவங்களும் எங்களோட நல்லா ஆறுதலாக இருப்பாங்க. நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்க, தலையாட்டுவாங்க, நக்குவாங்க. என்ன மனசுக்கு ரொம்ப இதமாக சந்தோஷமாக வச்சுக்குவாங்க. இவங்க வந்து அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஏழு மாதம் செனக்கிடாரி, ரொம்ப சாதுவான கிடாரிங்க, ஒரிஜினல் காங்கேயம் கிடாரி, கடவுளோட கிஃப்ட்டுங்க இது எனக்கு கிடச்சிது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீ வீட்டில் இந்த நாட்டு மாடு எல்லாமே காலக்கண்ணாக போட்டுது. அதனால் இந்த கிடாரி கண்ணோடு வாங்கிட்டு வந்தேன் இந்த செவலை மாட்டை. இது மானுங்க பாருங்கள், இவங்க மூணு பேரும் ஒரு ஃபேமிலியாக இருப்பாங்க. மானு, மானோட தம்பி அவங்க அம்மா, செவலை மாடு அவங்க பையன் அவங்க பொண்ணு, ரெண்டு அவங்க அவங்களோட ஃபேமிலியோடு அவங்க அவங்கள கட்டுறதுனால அவங்க சண்டையும் போட்டுக்க மாட்டாங்க, கோவிச்சுக்கவும் மாட்டாங்க, பாசமாகவும் இருப்பாங்க. ஆமாங்க, அவங்களுக்குன்னு உணர்வு இருக்குது, அம்மா பிள்ளைங்கிற பாசம் இருக்குது. ஒரு மாட்டு பண்ண கூட்டத்துக்குள்ளே எங்கே கொண்டு போய் மாட்டை விட்டோம்னாலும் தன்னோட இடத்துக்கு அம்மா எங்கே இருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு கன்றுக்குட்டி போகும். அப்படின்னா அந்த தாய் பாசம் இருந்தால் மட்டும்தான் போகும். பாருங்கள், டேய் உனக்கு தான் அடிக்கிறேன் பாருடா. அப்போல என்னை கொம்பை விட்டு தூக்குனான் பார்த்தீங்களா, அவன் தான் இவன் பெரியவன். பெரியவனுக்கு ஈ மருந்து அடிக்கிறோம். அவங்க மேலே ஈ உனி கொசு எதுவுமே உட்காராதுங்க. ஆமாங்க, அந்த ஜீவனுங்களை துன்புறுத்தாமல் பார்த்துக்கிட்டா கடவுள் நம்மளை நல்லா பார்த்துக்குவாருங்க. நம்மளை நம்பி இருக்கிற ஒவ்வொரு ஜீவனையும் நம்ம நல்லா பார்த்துக்கணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் வரணும். எல்லாரோட கட்டுத்தாரையிலையும் கால்நடைகள் நல்லா இருக்கணுங்க, நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். அப்போ தான் அந்த குடும்பத்துலேயும் சந்தோஷம் இருக்கும், மாடுகள் வச்சுருக்கிற ஆசையும் இருக்கும், அவங்கனால அதை அதை வளர்த்துனா நல்லா இருக்குங்கிற நம்பிக்கையும் வருமுங்க. இது ரொம்ப முக்கியமுங்க. அதுக்கு என்னென்னா, நம்ம மனசார அவங்கள நல்லா கவனிக்கணும், கொஞ்சம் பாவனை பார்க்கணும். எப்படின்னா, கொஞ்சம் டைம் கிடைக்கிறப்ப கழுவி விடணும். தினம் ஒரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது அவங்களோட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் தான் உங்களோட ஃப்ரெண்ட் அப்படின்னு பேசணும், பக்கத்தில் நிற்கணும். என்ன பண்ணாலும் அவங்க நம்ம அந்த மாதிரியான ஒரு பழக்கம், ஒரு சூழ்நிலை இதை பண்ணிட்டோம்னா எந்த காலத்துலேயும் நம்மளை கண்டு பயப்படவும் மாட்டாங்க. நாம் அதுங்களை கண்டு பயப்படவும் தேவையில்லை. நாட்டு மாடுகள்னாவே உதைக்கும், முட்டும், அகராதி பண்ணுங்கிற உணர்வே யாருக்கும் இல்லாமல் நாட்டு மாடுகள்னால் சாதுகள், சாதுகளின் மொத்த பிறப்பிடங்கிறதே நம்ம பழகிறத பொறுத்து தானுங்க அது நம்மக்கிட்ட இருக்கும். அனைவரும் தயவு கூர்ந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் சொல்கிறேனுங்க, இயற்கையை போற்றுவோம், இயற்கைக்கு மாறுவோம். அப்படின்னா நாட்டு மாடுகளை வளர்த்தாதானுங்க நாம் இயற்கையை காப்பாற்ற முடியும். அந்த காலத்திலேயே வெள்ளைக்காரர்கள் மா நம்மளோட நாட்டு மாட்டை கண்டு தான் பயந்து அச்சமடைஞ்சாங்களாம்.
ம்.
ஹலோ பாருங்க, கழுவுறதுக்கு முன்னால் அழுக்குமா கரையேன்னு கிடந்த மாடு பளிச்சுன்னு அப்படியே சுபிச்சமாக சந்தோஷமாக இருக்குது பாருங்க. இதனால் நம்மளும் ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருக்க போகிறோம். ஆனால் வந்துங்க அனைவரும் இந்த மாதிரி கால்நடைகளை வளர்க்கும் போது பராமரிப்பு நல்லா பண்ணுங்க. இதில் வந்து யார் யாரோட க- தோற்றமும் அழகும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இவங்களை பற்றின கமெண்ட்ஸை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள், பார்க்கலாம். ரொம்ப நன்றிங்க. எனக்கு வணக்கங்க.